மண் சராசரங்களை வைகு அடலரவப்பகஜறிய சுரருதம் மகன் இளங்கு மணி நெடுந்தோழ்ங்கும் தோன்ன இன்முழுது மிதிரு வரத்தம் தாம சென்னின் இது தன்னை தில்ல நகர் திருச்சித்திர கூடன் தன்னுள் என்னும் நின் நவனிவன் நேத்தி நாடு மின்துமினா எப்பொழுதும் தொண்டீர் நீரே தில்ல நகர் திருச்சி திரக்கூடம் தன்னுள் திரள் விளங்குமாருதியோட அமர்ந்த தன்னை எல்லையில் சேருதயரடந்தன் மகளாய் தோண்டித்தது முதலார் தன்னுலகம் புக்கதீரா கொல்லியலும் வடைத்தானே கொத்த உள்வாள் பொளியற் போன் குடை குலசே கரன் சொச்செய்தல்லியலின் தமிழ் மாணவத்தும் வல்லார் நலம் திகழ் நாரண நடிக்கு நண்ணுவாரே പല്ലാണ്ട് പല്ലാണ്ട് പല്ലായിരത്താണ്ട് പല കോടി നൂറായിരം പല്ലാണ്ട്സാരവും